ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் சூப்பராக இருக்கேன். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்கன்ட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நானும் என் தங்கச்சியும் எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நான் ஆந்திராவிலேருந்து சென்னைக்கு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என் தங்கச்சி வந்து என்னை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். சென்னைக்கு வந்து இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. 2 வருஷம் ஆச்சு சென்னைக்கு வந்து. என்ன இருந்தாலும் நம்ம பிறந்த இடம் அப்படின்னு நினச்சாலே போதும், மனசு அப்படியே சந்தோஷமாயிடுது. ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் எங்கள் ஊரை, அதாவது சென்னையை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் மேரேஜ் பண்ணி ஆந்திராவுக்கு போயிட்டாலும் சரி, அது சென்னையோடைய பாசம் இருக்க தான் செய்யுது.
There will be no need for tomorrow. இன்னைக்கு நீ ஒழுங்கா உன் வேலையை பார்த்து சேர்த்து வச்சேன்னா, இன்னைக்கு காசு நீ மிச்சப்ப காசோ what ever it is, இன்னைக்கு உன்னோட செய்ய வேண்டிய வேலையை நீ ஒழுங்கா செஞ்சுட்டேன்னா நாளைக்கு அப்படிங்கிற ஒரு நாள் உனக்கு தேவைப்படாது.
அதுவும் கரெக்ட் தான். இவ்வளோ காஃபி கொடுத்தியே, குடிச்சிட்டு போய் தூங்கிட சொல்கிறியா? ஒரு டபரா ஃபுல்லாக கொடுத்துருக்கா ஃப்ரெண்ட்ஸ் காஃபி, எவ்வளோ பெரிய கப்பில். ஒரு வழியாக சென்னை டிராஃபிக்கெல்லாம் கிராஸ் பண்ணி வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோம். வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனே என் தங்கச்சி சூப்பரான காஃபி போட்டு கொடுத்தா. அதை குடிச்சிட்டு எங்கள் தங்கச்சி வீட்டில் ஒரு குட்டி பூனை இருக்குது. குட்டி பூனை இல்லை, கொஞ்சம் பெரிய பூனை தான். அதோடைய பேர் பார்த்திங்கன்னா நோவா. அது கூட கொஞ்சம் நேரம் விளையாடிக்கிட்டு அதுக்கப்புறம் என் தங்கச்சி நல்லா சாப்பாடு கொடுத்தா, சாம்பார் சாதம். அதை சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். என் தங்கச்சி வந்து சாம்பார் சாதம் செஞ்சுருக்கா. சூப்பராக வெஜிடபிள்ஸ் மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சைடிஷ் நல்லா இருக்குது டேஸ்ட்டு. எப்படி என்ன செஞ்ச?
கையால் தான்.
கையால் தான் செஞ்சியா? கையால் தான் செஞ்சுருக்கலாம். சாப்பிட்டோன்னே என் தங்கச்சி கிளம்பு கிளம்புன்றா. எங்கே தான் போகிறோம் அப்படின்னா சொல்லவே இல்லை. மறுபடியும் நான் கேட்டேன், எங்கே தான் போகிறோன்னு சொல்லுன்னு சொன்னால். அதுக்கப்புறம் சொன்னான், என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட படத்துக்கு போயிட்டுருக்கோம், நீயும் வா, உனக்கும் டிக்கெட் புக் பண்ணிட்டேன் அப்படின்னா. படத்துக்கா அப்படின்னு நான் யோசித்தேன். ஏன்னா நான் பஸ்ஸில் ஜெர்னி பண்ணி வந்தது எனக்கும் டயர்டாக இருந்துச்சு. சரி வேறு வழி இல்லை, புக் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு நானும் கிளம்பிட்டேன். போகிற வழியிலேயே ஃப்ரெண்ட்ஸுங்களை பிக்கப் பண்ணிக்கிட்டு ஜாலியாக கிளம்புனோம். அதுவும் நைட் 9:30க்கு மேலே தான் கிளம்பிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் தேட்டருக்கு. படம் பேர் பார்த்திங்கன்னா வாழை. நல்லா தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க வேண்டிய படம் தான். குழந்தைங்கள வச்சு நல்லா சூப்பராக எடுத்திருந்தாங்க படம் வந்து. ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் போனோம் படத்துக்கு. வரும்போது எல்லோரும் ரொம்ப சேடாக ஸ்டோரியை பற்றி தான் பேசிக்கிட்டே வந்தோம்.
ஃபீல் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு.
நீ முதல் பெட்டியை மூடு.
ஓ, எப்படி கிடைக்கும் பார்ப்போம்.
இன்டர்வலுக்கு வந்து பாப்கார்ன் வாங்கலான்ட்டு வெளியே வந்தோம். அப்போ என் தங்கச்சி சொல்கிறா, எங்கள் அக்கா வந்து யூடியூபரு, ஹாய் சொல்லு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லியிருந்தா. என்னை பற்றி ரொம்ப பெருமையாக சொன்னா. நான் ரொம்ப பெரிய யூடியூபர் மாதிரி. ஐயையோ, நான் அவ்வளோ பெரிய யூடியூபர்லாம் இல்லைங்க, நான் ஒரு புள்ள பூச்சிங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக பாப்கார்ன் வாங்கிட்டு உள்ளே உக்காந்து நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். கடைசியில் அழுது அழுது முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பார்த்து. அவ்வளோ ஒரு இதுவாக இருந்துச்சு படம். ரொம்ப கடைசி சீனில் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஜாலியாக கிளம்புனோம். கடைசியில் எல்லோரும் அழுதுட்டு அந்த ஸ்டோரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக புரிஞ்சுது. அதெல்லாம் நம்ம வந்து பேசிக்கிட்டு கடைசியாக வந்து சேர்ந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.